Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திருத்தந்தையின் முதல் கர்தினால்கள் ஆலோசனை அவை கூட்டம். திருஅவையின் எதிர்காலத்திற்கான தனது தொலைநோக்கு பார்வையுடன் முன்னேறிச் செல்லும் திருத்தந்தை லியோ அவர்கள் தனது பதவிக்காலத்தில் இடம்பெறும் இந்த கூட்டம் ஒரு முக்கியமான தருணமாக கருதப்படுகிறது. திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தனது முதல் கர்தினால்கள் ஆலோசனை அவை கூட்டத்தை நடத்த உள்ளார். இது ஜனவரி 7 புதன்கிழமை மற்றும் ஜனவரி 8 வியாழக்கிழமை அன்று திட்டமிடப்பட்டுள்ளது. 2 நாள் நடைபெறும் இந்த நிகழ்வில் புதிய திருத்தந்தை பதவியில் ஒரு முக்கிய தருணத்தை குறிக்கும் வகையில் திருஅவை எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க கர்தினால்கள் அவை உறுப்பினர்கள் ஒன்று கூடுகிறார்கள். இந்த கர்தினால்கள் ஆலோசனை அவை கூட்டம் ஜனவரி 7 புதன்கிழமை மாலை அதிகாலை 4 மணி மணிக்கு வத்திக்கானில் உள்ள ஆயர் மாமன்ற அரங்கில் தொடங்கும். அங்கு மூடிய கதவுகளுக்கு பின்னால் அதன் செயற்பாடுகள் இடம்பெறும். நற்செய்தியின் மகிழ்ச்சி அவாஞ்சலி கோதயம் என்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் திருத்தூது மடலில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள திருஅவையின் மறைபரப்பு தன்மை, திருத்தூது அமைப்பு விதி தொகுப்பு, பிரெடிகேட் அவாஞ்சலியம், வத்திக்கான் தலைமை அலுவலகத்தின் பங்கு மற்றும் குறிப்பிட்ட திருச்சபைகளுடனான அதன் உறவு, ஒன்றிணைந்த பயணத்தின் சினடாலிட்டி முக்கியத்துவம் மற்றும் வழிபாட்டு முறையின் எதிர்காலம் ஆகியவை கலந்துரையாடலுக்கான தலைப்புகளில் அடங்கும். கடந்த 2025ஆம் ஆண்டு புதிய திருத்தந்தையாக பொறுப்பேற்ற திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் உலகளாவிய திருஅவையின் நிர்வாகத்தில் கர்தினால்களுக்கு வழிகாட்டுதலையும் ஆலோசனையையும் வழங்குவதன் மூலம் பகிரப்பட்ட தெளிந்த தேர்தலை நாடும் விவாதங்களுக்கு தலைமை தாங்குவார். இந்த வாரத் தொடக்கத்தில் இடம்பெற்ற திருஅவை ஒன்றிப்பு மற்றும் பணி குறித்த தொடர்ச்சியான பிரதிபலிப்பை எடுத்துக்காட்டும் வகையில் புனித கதவு மூடல் மற்றும் திருக்காட்சி பெருவிழா திருப்பலியில் கலந்து கொண்ட பல கர்தினால்கள் இந்நிகழ்வில் பங்கேற்கின்றனர். ஜனவரி 8 வியாழக்கிழமை காலை 7:30 மணிக்கு புனித பேதுரு பெருங்கோவிலில் திருப்பலியை சிறப்பிப்பார். காலை அமர்வு காலை 9:30 மணிக்கு தொடங்கி மதியம் நண்பகல் 12:45 மணி வரை தொடரும். அதைத் தொடர்ந்து பிற்பகல் அதிகாலை 3:15 மணி முதல் மாலை காலை 7 மணி வரை பிற்பகல் அமர்வு நடைபெறும். திருஅவையின் எதிர்காலத்திற்கான தனது தொலைநோக்கு பார்வையுடன் முன்னேறி செல்லும் திருத்தந்தை லியோ அவர்கள் தனது பதவிக்காலத்தில் இடம்பெறும் இந்த கூட்டம் ஒரு முக்கியமான தருணமாக கருதப்படுகிறது. இது வரும் ஆண்டுகளில் அவர் பின்பற்றுவதாக உறுதியளித்த ஒன்றிணைந்த பயணத்தின் பாதைக்கு சினோடல் பாத் அடித்தளம் அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.